வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். சுபா சஞ்சயிடம் பேச வேண்டும் என்ற ஆசையில் அவனுக்கு ஃபோன் செய்தாள். சஞ்சயும் போனை எடுத்தான். அந்த பக்கம் சஞ்சய், இந்த பக்கம் சுபா. ஹலோ, நான் சஞ்சய் பேசுறேன், நீங்க யாரு என்றான் அவன். சுபா வெட்கத்தில் பேச்சு வராமல் தவித்துக் கொண்டிருந்தாள். அது வந்து நான் என்று இழுத்தாள் அவள். சுபா என்றான். சுபா, நீயா இந்த நேரத்தில் கால் பண்ற? இது உன்னுடைய நம்பரா என்றான் அவன். எப்படி கண்டுபிடிச்சிங்க நான் தானு? இல்லை, இது ரோஜா அக்காவோட ஃபோனு, அவங்க தான் கொண்டு வந்து கொடுத்து உங்ககிட்ட பேச சொன்னாங்க, அதனால தான் ஃபோன் பண்ணினேன். நீங்கள் தூங்கிட்டீங்களா? நான் உங்களை தொந்தரவு பண்ணிட்டேனா என்று சுபா கேட்க, தூங்கலை, இப்போதான் சுஜியை தூங்க வச்சேன். பாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அதனால தான் நான் தூங்க வச்சேன். இன்னைக்கு அங்கே வந்ததில் அவள் ரொம்ப டயர்டாயிட்டா, அதான் சீக்கிரமாக தூங்கிட்டா, இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகும் என்றான் சஞ்சய். அப்போ நான் நாளைக்கு பேசவா என்றாள் சுபா. இல்லை இல்லை பரவாயில்ல, இப்போவே பேசு என்றான் அவன். பேசவா? அச்சச்சோ, என்ன பேசுறது? சாப்பிட்டீங்களா என்றாள் சுபா. இதை கேட்கவா ஃபோன் பண்ணின என்றான் அவன். இல்லை, இதை கேட்க பண்ணலை, ஆனால் எனக்கு என்ன பேசுறதுன்னு தெரியலையே, நீங்கள் பேசுங்க, நான் வேணும்னா பதில் சொல்கிறேன் என்றாள் சுபா. சஞ்சய் சிரித்தான். என்ன பேசணும்னு தெரியலையா? ஏன் அதெல்லாம் உங்கள் ரோஜா அக்கா சொல்லி தரலையா என்றான் சஞ்சய். நான் அக்கா கிட்ட கேட்டேனே, உன் வாழ்க்கைய நீ தான் வாழணும், நீயே பேசுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க என்றாள் சுபா. அடி பாவி, இதை கூடவா அந்த பொண்ணுகிட்ட கேட்ட என்றான் சஞ்சய். அவன் டீ போட்டு உரிமையுடன் அவளை பேசுவதை கேட்ட சுபாவிற்கு உடம்பெல்லாம் ஜிவ்வென்று இருந்தது. பரவாயில்லையே, இந்த அளவுக்கு நம்மளை அவர் மனசுல நினைச்சிருக்காரே என்று அவள் மனதிற்குள் நினைத்து சந்தோஷப்பட்டாள். என்ன சத்தத்தையே காணோம் என்றான் சஞ்சய் சிரிக்க சிரிக்க. நீங்க நல்லா பேசுறீங்க, அதான் கேட்டுக்கிட்டே இருக்கேன் என்றாள் சுபா. கேட்டுக்கிட்டே தூங்கிடாத, தூக்கம் வந்தா என்கிட்ட சொல்லிடு, நான் போனை வச்சிடுவேன் என்றான் சஞ்சய். இல்லை இல்லை, தூங்கலாம் மாட்டேன், வச்சிடாதீங்க என்றாள் சுபா. கவலைப்படாத, வைக்க மாட்டேன், நீயா வைக்கும்போது தான் வைப்பேன் என்று சஞ்சய் சொல்ல, உங்களுக்கு தூக்கம் வந்தா என்றாள் சுபா. தூக்கம் வந்தா உன்கிட்ட சொல்லிட்டு போனை வச்சிடுவேன், அப்படியெல்லாம் தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டெல்லாம் பேச மாட்டேன், கவலைப்படாத என்றான் அவன். எனக்காக தூக்கத்தை கூட தியாகம் பண்ண மாட்டாராக்கும், அவ்வளவு பெரிய ஆளா அவரு என்று மனதிற்குள் அவனை திட்டினாள் சுபா. என்ன சுபா, நம்மளை விட தூக்கம் முக்கியமானு யோசிக்கிறியா? மனசுக்குள்ள என்னைய திட்டுறியா என்ன என்றான் சஞ்சய்.
இல்லை, நான் அப்படியெல்லாம் ஒன்றும் யோசிக்கல என்றாள் சுபா. நான் போலீஸ்காரன், நீ அப்படித்தான் யோசிப்ப. உன்னை விட தூக்கம் முக்கியம் இல்லை தான். ஆனால் நான் தூங்காமல் முழிச்சுக்கிட்டு இருந்தேன்னா நாளைக்கு போய் என்னால் என் வேலையை செய்ய முடியாது. என் வேலை என்னன்னு உனக்கு தெரியும்ல என்றான் சஞ்சய். ஆமாங்க, நல்லா தெரியும். திருடர்கள் எல்லாரையும் கூடி பிடிக்கணும்ல, தூங்குனா எப்படி பிடிக்க முடியும் என்றாள் சுபா. அதற்கும் சஞ்சய் வாய்விட்டு சத்தமாக சிரித்தான். என்னங்க இப்படி சிரிக்கிறீங்க, நான் என்ன காமெடி பண்றேனா என்றாள் அவள். சுபா, இத நான் வேற என் வாயால சொல்லணுமா? திருடனை பிடிக்கிறது மட்டும்தான் போலீஸ்காரன் வேலைன்னு நினைக்கிறியா என்றான் சஞ்சய். அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாதுங்க, நான் சினிமாவில் அதைத்தான் பார்த்துருக்கேன். நீங்கள் என்ன பிடிப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும் என்றாள் சுபா. நான் திருடனையும் பிடிப்பேன், திருட்டுத்தனம் பண்றவங்களையும் பிடிப்பேன் என்று சஞ்சய் சொல்ல, யார சொல்றீங்க என்றாள் அவள். உன்னைய சொல்லல சுபா, பயப்படாத என்றான் சஞ்சய். நான் ஏன் பயப்பட போறேன், நான் எந்த தப்பும் பண்ணலப்பா. சுஜி என்ன சொன்னா, சாப்பிட்டாளா? குழந்தை பாவம் இன்னைக்கு ரொம்ப டயர்டாயிட்டா என்றாள் சுபா. ஆமா, இந்த மாதிரி ஃபங்க்ஷனுக்கெல்லாம் அவளை நான் கூட்டிட்டு போறதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அவளும் நல்லா என்ஜாய் பண்ணினா, உன் கூடவே இருந்தால அதுவே அவளுக்கு சந்தோஷம்தான் என்றான் சஞ்சய். அப்படியா, ஏன் அவளை எந்த ஃபங்க்ஷனுக்கும் கூட்டிட்டு போக மாட்டீங்களா என்று சுபா கேட்க, ஆமாம், அவளை எங்கேயுமே கூட்டிட்டு போறதில்ல. எல்லாரும் குடும்பத்தோட வந்திருப்பாங்க, அம்மா அப்பா குழந்தைங்கன்னு. அதை பார்த்தா அவள் ஏங்கி போவாளேன்னு நினச்சி நான் எங்கேயுமே கூட்டிகிட்டு போகிறது கிடையாது என்றான் சஞ்சய். அப்புறம் இன்னைக்கு மட்டும் கூட்டிகிட்டு வந்தீங்க என்று சுபா கேட்க, இங்கே தான் அவள் அம்மா கூடவே இருந்தாளே, அதனால் அந்த ஏக்கம் அவளுக்கு வந்திருக்காது, சந்தோஷமாக தான் இருந்தா என்றான் சஞ்சய். மறுபடியும் உடம்பெல்லாம் சிவ்வென்று இருந்தது சுபாவிற்கு. சுஜியை நான் பத்திரமா பார்த்துக்குவேங்க, அவளை நினச்சி நீங்கள் கவலைப்படாதீங்க. அவ தான் என்னோட சொந்த பொண்ணு அப்படின்னு நினச்சி நான் வாழ்வேன். சுஜி இனிமே என் பொறுப்பு, நீங்கள் அவளை பற்றின சிந்தனை இல்லாமல் உங்கள் வேலையை பார்க்கலாம் என்றாள் சுபா. தெரியும் சுபா, அவளை உங்ககிட்ட ஒப்படைச்சிட்டேன். இனி அவளை பற்றின கவலை எனக்கு இருக்காது, அது எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தானே உன்னையவே கல்யாணம் பண்ணிக்க சம்மதிச்சேன் என்றான் அவன். அப்போ என்னைய பிடிச்சு சம்மதிக்கலையா? குழந்தைக்காக தான் சம்மதிச்சிங்கன்னு எனக்கே தெரியும். ஆனால் இந்த விஷயத்தை உங்கள் வாயால் கேட்க எனக்கு கொஞ்சம் சங்கடமாக இருக்குது என்று முணங்கினாள் சுபா. என்ன சுபா, சத்தமாக பேசு, நீ எப்படி பேசினாலும் எனக்கு தெரியும். உன்னையும் எனக்கு இப்போ பிடிச்சிருக்கு சுபா. ஆனால் முத முதல்ல நான் உன்னைய ஓகே பண்ணது குழந்தைக்காகத்தானே, அதைத்தான் சொன்னேன். குழந்தைக்காகன்னு சொன்னதுனால உன்னைய பிடிக்காதுன்னு ஒன்றும் அர்த்தம் இல்லையே என்றான் அவன்.
நான் தப்பாக ஒன்றும் நினச்சிக்கலைங்க. எனக்கு சுஜியை நினச்சா பெருமையாக தான் இருக்குது. எனக்கு இந்த வாழ்க்கை கிடைச்சிருக்குன்னா அதுக்கு அவ தானே காரணம். அதனால் எனக்கும் சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் இங்கே பத்திரிக்கை எழுதுறதுக்கு முன்னாடி வேண்டாம், இந்த கல்யாணத்தை நிறுத்திடலாம், நீ வேற யாரையாச்சும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொன்னீங்க. அப்புறம் திடீர்னு அங்கே வந்து எனக்கு பரிபூர்ண சம்மதம்னு சொல்லிட்டீங்களே, என்ன காரணங்க? எப்படி உங்கள் மனசு மாறுச்சு? எனக்கு இப்போ நினச்சாலும் மனசு கிடந்து பதறுது. நீங்கள் மாறி மாறி பேசுகிறீங்களா? எங்கே நீங்கள் என்னைய வேண்டான்னு சொல்லிடுவீங்களோன்னு நினச்சேன். உங்ககிட்ட வெக்கத்தை விட்டு ஒரு விஷயத்த சொல்லவா? உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. முதல்ல சுஜிக்காக தான் ஓகேன்னு சொன்னேன். ஆனால் அதுக்கப்புறம் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. நான் இப்படி சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க. நானும் பொண்ணு தான், எனக்கும் மனசு இருக்குது, அதில் ஆசையும் இருக்குது. என் மனசில் இப்போது நீங்கள் தான் இருக்கீங்க. இந்த உலகத்திலேயே இந்த நிமிஷம் எனக்கு ரொம்ப பிடிச்சது யாருன்னு கேட்டால் கொஞ்சம் கூட யோசிக்காமல் கண்ணை மூடிக்கிட்டு சொல்லுவேன், அது நீங்கள் தானே. அந்த அளவுக்கு உங்களை பிடிச்சிருக்கு. நான் இப்படி பேசுகிறதுனால என்னைய தப்பாக மட்டும் நினச்சிக்காதீங்க. என் மனசில் தோன்றதை உங்ககிட்ட வெளிப்படையாக பேசணும்னு நினைக்கிறேன். உங்ககிட்ட எதையும் மறைக்கக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால தான் உங்ககிட்ட சொல்லிட்டேன். இதே மாதிரி உங்களுக்கும் என்னைய பிடிச்சிருக்கான்னு எனக்கு தெரியலை. அந்த ஒரு சந்தேகம் மட்டும்தாங்க. மற்றபடி உங்களை நான் சந்தேகப்பட்டெல்லாம் கேட்கல. நீங்கள் என்னை நல்லா பார்த்துப்பீங்களா என்றாள் சுபா. சுபா, உனக்கு நான் எதனால் அப்படி பேசினேன்னு புரியலையா? உன்னோட நல்லதை நினச்சி தான் நான் அப்படி பேசினேன். உன் வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு நினச்சி தான் நான் அப்படி பேசினேன். அந்த நிமிஷம் நான் யோசித்தது என்னால் உனக்கு முழு சுகத்தையும் கொடுக்க முடியுமா முடியாதான்னு மட்டும்தான். உடல் சுகம் மட்டும் வாழ்க்கை இல்லை, அது எனக்கு தெரியும். ஆனால் இல்லறன்னு ஒன்று ஆரம்பிக்கிறதே அதில் தானே. அந்த சந்தோஷத்தையே உனக்கு கொடுக்க முடியலைன்னா அப்புறம் அது என்ன திருமண வாழ்க்கை? எதுக்காக நீ உன் வாழ்க்கையை தியாகம் பண்ணணும்னு நினச்ச? எப்படி யோசித்து பார்த்தாலும் என் குழந்தைக்காக உன் வாழ்க்கை பாதிக்கப்படுதுன்னு எனக்கு தோணுச்சு. அது எனக்கு ஒரு குற்ற உணர்ச்சியை ஏற்படுத்துச்சு. அதனால தான் உன்கிட்ட அப்படி பேசினேன். அதுக்கப்புறம் மனோஜும் சரவணனும் பேசினதில் என் மனசை நான் மாற்றிக்கிட்டேன். எனக்காகவும் என் குழந்தைக்காகவும் யாருனே தெரியாத நீ இத்தனை தியாகம் செய்யும்போது உனக்காக என் எண்ணத்தை மாற்றிக்கிறதுல தப்பொன்றும் இல்லையே. இந்த மாற்றம் அவனுங்க சொன்னதுனால மட்டும் இல்லை, நீ சொன்னதுனாலையும் தான். உங்கள் மனசை மாற்றிக்கிட்டா உங்கள் பிரச்சனையும் தீரும், என் பிரச்சனையும் தீரும்னு சொன்னேன்ல, அந்த ஒரு வார்த்தை தான் என் மனசு மாற காரணமாக இருந்துச்சு. ஆனால் இதெல்லாம் நமக்குள்ளே உடனே நடக்கணும்னு எதிர்பார்த்தேன்னா அதுக்கு என்னால் பதில் சொல்ல முடியாது சுபா. எல்லாத்துக்குமே கொஞ்சம் டைம் கொடுக்கணும், ஓகேவா என்றான் சஞ்சய். நீங்கள் என்னைய மனசார ஏற்றுக்கிட்டேன்னு சொன்னதே எனக்கு 100 வருஷம் உங்கள் கூட வாழ்ந்த சந்தோஷத்தை கொடுத்துடுச்சு.
மற்றதெல்லாம் எனக்கு பெரிய விஷயம் இல்லைங்க. உங்களுக்காக நான் எத்தனை யுகமே ஆனாலும் காத்துக்கிட்டு இருப்பேன். அந்த அளவுக்கு உங்களை எனக்கு பிடிச்சிருக்கு என்று சுபா சொல்ல, கவலைப்படாத, நான் அந்த அளவுக்கு உன்னைய காக்க வைக்க மாட்டேன். என் மனசை முழுமையாக மாற்றிக்க நான் முயற்சி செய்கிறேன் சுபா. கூடிய சீக்கிரமே நமக்கு நல்லது நடக்கும். இனிமே உன்கிட்ட முயற்சி பண்ணுறேன் அப்படின்னு கூட சொல்ல மாட்டேன். நீ எதுக்கும் கவலைப்படாத. இனிமே என்னோட வாழ்க்கைனா அது சுபாவும் சுஜியும் மட்டும்தான். உங்கள் ரெண்டு பேருக்காகவும் தான் நான் வாழ போகிறேன். கவலைப்படாத, உனக்கு எப்பவும் நான் இருக்கேன் உன் கணவனா என்றான் சஞ்சய். நீங்கள் இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குங்க. மனசுக்கு ஆறுதலாகவும் இருக்குது. சரிங்க, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருக்கோம். காலையில் நீங்கள் வேலைக்கு போகணும். நான் வேணும்னா ஃபோனை வச்சிடட்டா என்றாள் சுபா. ஏன் அதற்குள் வைக்கணும்னு ஆசைப்படுற? வைக்கணும்னு உனக்கு தோணுதா என்றான் அவன். எனக்கு வைக்கணும்னு தோணலை, பேசிக்கிட்டே இருக்கணும்னு தான் தோணுது. பேச பேச விடிஞ்சிடும் போல, அதனால தான் ஃபோனை வைக்கவான்னு கேட்டேன். நீங்கள் காலையில் வேலைக்கு போகணும்ல, அதான் என்றாள் சுபா. சரி சரி சுபா, எனக்கும் கொஞ்சம் டயர்டாக தான் இருக்குது. இது யார், ரோஜாவோட ஃபோனா? சரி, காலையில் அவங்க ஃபோனை அவங்கக்கிட்ட கொடுத்துடு. உனக்கு நான் புதுசாக ஃபோன் வாங்கி தரேன். இனிமே அந்த ஃபோன்லேயே நம்ம பேசிக்கலாம். நீ அடிக்கடி சுஜிக்கு ஃபோன் பண்ணி பேசு. நீ பேசினா அவளும் சந்தோஷப்படுவா என்றான் சஞ்சய். வேண்டாங்க, நானே ரோஜாக்கா கிட்ட சொல்லி ஃபோன் வாங்கிக்கிறேன். நான் பணம் வச்சிருக்கேன் என்றாள் சுபா. இது என்னோட கடமை தான், நான் வாங்கி தரேன். நாளைக்கு நான் இங்கே ஒரு அம்மன் கோவில் இருக்கே, ஓ வீட்டுக்கு வர்ற முக்கில், அங்கே வர ஒரு 5 மணிக்கு நீயும் வந்துடு, நம்ம ரெண்டு பேரும் சந்திக்கலாம் என்றான் சஞ்சய். சரிங்க, கண்டிப்பாக வரேன், இப்போ ஃபோனை வச்சிடுறேன் என்றாள் சுபா. ஆனால் ஃபோனை வைக்கவில்லை. சரி சுபா என்றான் அவன். அவனும் ஃபோனை வைக்கவில்லை. வச்சிடவா என்றான் அவன். ம் என்றாள் சுபா. ஏன் நீ வைக்கக்கூடாதா என்று சஞ்சய் கேட்க, நான் தான் வைக்கணுமா? நீங்கள் தானே வேலை இருக்குன்னு சொன்னீங்க, நீங்களே வைங்க, எனக்கு ஒரு வேலையும் இல்லை என்றாள் சுபா. சரி, நானே வைக்கிறேன் என்று அவன் ஃபோனை கட் பண்ணினான். போனை வைத்த சுபாவுக்கு சந்தோஷம் தாங்க முடியவில்லை. பரவாயில்லையே, நம்மளை இந்த அளவுக்கு ஏற்றுக்கிட்டாரே என்று சந்தோஷத்தின் உச்சிக்கே அவள் சென்று விட்டாள். இதை யாரிடமாவது பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தாள். ஆனால் அந்த இரவில் யாரிடம் அவள் போய் சொல்வாள்? சஞ்சயிடம் பேசியதை நினைத்து கொண்டு கண் மூடியவள் கல்யாண கனவு காண ஆரம்பித்து விட்டாள் சுபா.
சுபாவிடம் பேசிய சஞ்சய்க்கும் தூக்கம் வரவில்லை. புரண்டு புரண்டு படுத்தான். இவ்வளவு அப்பாவி பெண்ணாக இருக்காளே, இவ வாழ்க்கையை நம்ம கெடுத்ததா இருக்கக்கூடாது. நான் என்னோட முதல் வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு இந்த பொண்ணுக்கு துரோகம் பண்ணக்கூடாது. மனோஜ் சொன்ன மாதிரி பெண் பாவம் பொல்லாததாயிடும். வாழ்ந்து முடித்த வாழ்க்கையை நினச்சிக்கிட்டு வாழ வேண்டிய வாழ்க்கையை கெடுத்துக்க கூடாது. நம்ம பொண்ணுக்காக அவள் வாழ்க்கையே தியாகம் பண்ண நினைச்ச சுபாவுக்கு கல்யாண வாழ்க்கைனா இதுதானே அவளே அசந்து போய் பார்க்குற அளவுக்கு அவளுக்கு சந்தோஷத்தை கொடுக்கணும். இப்படி ஒரு வாழ்க்கையை அவள் நினைச்சு கூட பார்த்துருக்க கூடாது. அந்த அளவுக்கு அவளை வாழ வைக்கணும் என்று நினைத்து கொண்டு அவனும் கண்ணசந்தான். மறுநாள் காலை விடிந்தது. எழுந்தவுடன் ரோஜாவை பார்க்கத்தான் சென்றாள் சுபா. அக்கா அக்கா என்று வெளியில் நின்று ரோஜாவை அழைத்தாள் அவள். சுபா, என்ன இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்ட? வா உள்ள வா என்றாள் ரோஜா. நீங்க இன்னும் தூங்குவீங்களோன்னு நினச்சிக்கிட்டு இருந்தேங்க்கா, அதனால தான் வெளியில இருந்து உங்களை அழைச்சேன் என்றாள் சுபா. இவ்வளவு நேரம் என்னால் தூங்க முடியுமா என்ன? உங்கள் அண்ணனை ஆஃபீஸ்க்கு அனுப்பணும்ல, அதான் சமைச்சிக்கிட்டு இருக்கேன். மாமா இப்போதான் கோவிலுக்கு கிளம்பி போகிறாங்க. நான் எழுந்து ரொம்ப நேரம் ஆச்சு. நீ என்ன இவ்வளவு சீக்கிரம் வந்திருக்க? நைட்டு உங்கள் ஆள்கிட்ட பேசுனியா இல்லையா? இந்தாங்கக்கா, இந்த ஃபோனை உங்ககிட்ட கொடுத்துட்டு போகலான்னு தான் வந்தேன். உங்களுக்கு ஏதாவது ஃபோன் வரும்ல, இதை நானே வச்சிருக்க முடியாதுல்ல, அதனால தான். ஓ, அதனால தான் மேடம் இவ்வளவு சீக்கிரம் எழுந்துட்டீங்களா? நைட்டெல்லாம் தூங்குனீங்களா இல்லையா? தூங்குன மாதிரி தெரியலையே, கனவு காண ஆரம்பிச்சிட்டியோ என்றாள் கிண்டலாக ரோஜா. அக்கா, அவர்கிட்ட நான் பேசிட்டேன், அவரும் நல்லா பேசினார்க்கா. ரொம்ப நன்றி, உங்களால தான் இது எல்லாமே என்றாள் சுபா. சரி அதை விடு, என் அண்ணா என்ன சொன்னாரு? உன்னைய முழுசா ஏத்துக்கிறதா சொன்னாரா? மனசு விட்டு பேசினியா சுபா என்றாள் ரோஜா. அதுக்கு மேலேயும் சொன்னாங்கக்கா, ரொம்ப நேரம் பேசிக்கிட்டு இருந்தோம், நேரம் போனதே தெரியல. விட்டா விடிய விடிய பேசியிருப்பார் போல. நான் தான் தூங்குங்க, காலையில் வேலைக்கு போகணும்னு சொல்லி ஃபோனை கட் பண்ணிட்டேன். என்னை நல்லா பார்த்துக்கிறேன்னு சொல்லியிருக்காருக்கா. என்னைய பிடிச்சிருக்குன்னு சொன்னார். குழந்தைய நானும் நல்லா பார்த்துப்பேன், உங்களையும் எனக்கு பிடிச்சிருக்குன்னு எல்லாத்தையுமே சொல்லிட்டேன். இப்போதாங்க்கா என் மனசுக்கு நிறைவாக இருக்கு என்றாள் சுபா. அவள் சந்தோஷத்தை எப்படி வெளிப்படுத்துவது என்றே அவளுக்கு தெரியவில்லை. சுபா, நீ இவ்வளோ சந்தோஷமா இருந்து நான் இன்னைக்கு தான் பார்க்குறேன். நீ நல்லா இருப்படி, எதை பற்றியும் யோசிக்காத. சரி சரி போய் கிளம்பு, கோவிலுக்கு போயிட்டு வரலாம் என்றாள் ரோஜா. கோவிலுக்கா? கோவிலுக்கு போகணும் தான், ஆனால் அக்கா என்று இழுத்தாள் சுபா. என்ன உங்கள் ஆள் உன்னைய கோவிலுக்கு வர சொல்லிட்டாரா என்று ரோஜா கேட்க, உங்களுக்கு எப்படிக்கா தெரியும் என்றாள் சுபா. அப்போ உண்மைதானா என்றாள் ரோஜா.
ஃபோன் யாரோடதுன்னு கேட்டார். நான் ரோஜாக்காவோடதுன்னு சொன்னேன். சரி சரி, ரோஜா கிட்ட ஃபோனை கொடுத்துடு, நான் உனக்கு புது ஃபோன் வாங்கி தரேன்னு இன்னைக்கு சாயங்காலம் 5 மணிக்கு கோவிலுக்கு வர சொல்லியிருக்காருக்கா, அங்கே வச்சு தரேன்னு சொல்லியிருக்காரு என்றாள் சுபா. அதுக்கு மேடம் என்ன சொன்னீங்க என்றாள் ரோஜா. நான் வேண்டான்னு தாக்கா சொல்லிட்டேன். என்கிட்ட காசு இருக்குது, நான் ரோஜாக்கா கிட்ட சொல்லி புது ஃபோன் வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டேன். ஆனால் அவர் தான் கேட்கவே மாட்டேங்கிறாரு, வாங்கி தருவேன்னு அடம் பிடிக்கிறாரு. அதுக்கு மேலே எனக்கு அவரை மறுத்து பேச முடியலக்கா, ஓகேன்னு சொல்லிட்டேன் என்றாள் சுபா. அதெல்லாம் அவங்க தாண்டி வாங்கி தரணும், புருஷங்களோட கடமையில் இதுவும் ஒன்று தான். கல்யாணத்துக்கு முன்னாடியே அவங்க கரெக்டாக செய்கிற கடமை ஃபோன் வாங்கி கொடுக்கறது தான் என்றாள் ரோஜா. சஞ்சய் சுபா இருவரின் சந்திப்பில் என்ன நடக்கும்? பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். இந்த கதையை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பாக கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. உங்கள் அன்பையும் ஆதரவையும் எப்பொழுதும் எனக்கு கொடுங்கள். நன்றி.